Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கண்டென்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்கே எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை. சரி, ஸோ இன்னைக்கு மார்க்கெட் பார்த்துடலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நேற்று க்ளோசிங்லேருந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 100 பாயிண்ட் நம்மளுக்கு வந்து கேப் அப் மூவ்மெண்ட் வந்து நடந்திருந்தது, சரியா? நம்மளுக்கு க்ளோசிங்லேருந்து நம்மளுக்கு ஒரு 100 பாயிண்ட் கிட்ட நம்மளுக்கு கேப் அப் மூவ்மெண்ட் வந்து நடந்திருந்தது, சரிங்களா? ஆனால் இது வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சிந்தட்டிக் ஃபியூச்சர் என்ன எடுத்திருந்தோம்னு பார்த்தீங்கன்னா 25,385 அப்படின்ற எடுத்திருந்தோம். அதே மாதிரி நம்ம அடுத்த மணி, சரியா, நம்ம ஏடிஎம் என்ன எடுத்திருந்தோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம 25,400 தான் எடுத்திருந்தோம். இது நம்ம நேரத்தே வந்து எடுத்தது தான் 25,400 அப்படின்றது, சரிங்களா? ஸோ அதனால நம்மளுக்கு 100 பாயிண்ட் கேப் அப் ஆனாலும் நம்மளுக்கு வந்து என்ன செய்யறாங்க, R1க்குள்ள தான் இருக்கிறாங்க, அதே மாதிரி S1க்குள்ள தான் இருக்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ அதனால நம்ம வந்து என்ன செஞ்சோம், இதே லெவலில் வந்து நம்ம என்ன செஞ்சோம், எடுத்துக்கிட்டோம், ஓகேங்களா? ஏன்னா நம்ம நேற்று எடுத்ததே வந்து நம்ம 25,400 அப்படின்றதான் அடுத்த மணி எடுத்தோம். இவங்க வந்து 25,030 தான் நம்மளுக்கு வந்து முடிஞ்சாங்க, க்ளோசிங் ஆனாங்க ஸ்பாட்டு. ஸோ ஆனால் நம்ம எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 25,400 அப்படின்ற ஒரு ஸ்ட்ரைக்கை தான் வந்து என்ன செஞ்சோம், ஏடிஎம் வந்து எடுத்திருந்தோம், சரிங்களா? ஏன்னா நம்மளுக்கு அதுல தான் நம்மளுக்கு வந்து டிஃபரன்ஸ் கம்மி. ஸோ அதுதான் வந்து நம்மளுக்கு வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல், சரிங்களா? சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து நம்மளுக்கு அது பக்கத்துல க்ளோஸ் ஆயிருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ சிந்தட்டிக் ஃபியூச்சர் எங்க க்ளோஸ் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,385 அப்படின்ற ரேஞ்சில் தான் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கு, சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு, சரியா? ஸோ அதனால தான் நம்ம இந்த இதை வந்து இதுல மார்க் பண்றோம், சரியா? சரி, இப்போ நம்மளுக்கு இந்த ரெண்டு லைன், சரிங்களா? இந்த ரெட் லைனு, இந்த கிரீன் லைன், ஓகேங்களா? இந்த ரெண்டு லைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது நம்மளுக்கு லைவ்ல கிடைக்கக்கூடிய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ், சரிங்களா? இது லைவ்ல வந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் தான் இந்த லைன்ஸ், ஓகேங்களா? ஸோ இந்த லைன்ஸ் வந்து க்ளோசிங் அடிப்படையில் வராது, இது வந்து நம்மளுக்கு லைவ்ல கொடுக்கும், ஓகேவா? ஸோ அதனால நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த லைன் பக்கத்துல தான் நம்மளுக்கு ஓப்பன் ஆகிறாங்க. ஓப்பன் ஆகிட்டு நம்மளுக்கு அங்கே இருந்து என்ன பண்றாங்க, ரிஜெக்ஷன் வந்து கொடுக்குறாங்க, சரிங்களா? காலையில் ஒரு சைடு வைஸ் மூவ்மெண்ட் தான் இருந்தது. காலையில் ஒரு சைடு வைஸ் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு நம்மளுக்கு செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் மூவ்மெண்ட் வந்து என்ன பண்ணாங்க, கிரியேட் பண்ணாங்க, சரியா? நம்மளுக்கு செகண்ட் ஹாஃப்ல தான் கொஞ்சம் மூவ்மெண்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு கீழே போகல, ஓகேங்களா? அதாவது நம்மளுக்கு எஸ்டர்டே க்ளோசிங், ஓகேங்களா? எஸ்டர்டே க்ளோசிங் வந்து அதுக்கு கீழே வந்து என்ன செய்யல, விடல. ஸோ இந்த கேப்பை வந்து என்ன செஞ்சிருக்காங்க, இந்த கேப்பை வந்து நம்மளுக்கு இன்னைக்கு ஃபில் பண்ணாங்க, ஓகேங்களா? அந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டு அகைன் மார்க்கெட் என்னாச்சுன்னு பாருங்க, ரிவர்சல். அகைன் நம்மளுக்கு நல்ல ஒரு ரிவர்சல் வந்து கொடுத்துட்டாங்க. எத்தனை மணிக்கு வந்து நல்ல ரிவர்சல் கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 2:30 மணிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேப் வந்து ஃபில் ஆகிட்டு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும் உங்களுக்கு. கரெக்டாக வந்து கேப் பண்ணிட்டு கரெக்டாக வந்து நம்மளுக்கு கேப் வந்து ஃபில் பண்ணிட்டு நம்மளுக்கு என்ன பண்ணிட்டாங்க, மார்க்கெட் அகைன் ரிவர்சல் ஆயிட்டாங்க. ரிவர்சல் ஆகி நம்மளுக்கு எங்கே ஓப்பன் ஆனாங்களோ அங்கேயே கொண்டு போய் முடிச்சிட்டாங்க மார்க்கெட்டை, ஓகேங்களா? ஸோ இதுதான் நீங்கள் வந்து மார்க்கெட்டில் நடந்தது. ஸோ நம்ம ப்ரீமியம் பார்த்துடலாம்.
ஓகேங்க, இன்னைக்கு பிரீமியத்தில் என்ன நடந்ததுன்னு பார்த்துக்கலாம். பிரீமியம் வந்து நம்ம என்ன எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24,450 புட் ஆப்ஷன், 24,450 கால் ஆப்ஷன். சரிங்களா? இந்த ரெண்டு தான் நம்ம வந்து எடுத்திருந்தோம். அதாவது நம்ம வந்து இன்னைக்கு ஏடிஎம், சரிங்களா, காலையில் நம்மளுக்கு first 5 minute candle closing base பண்ணி ஏடிஎம் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்து நம்ம வந்து எடுத்திருந்தோம். சரியா? ஏடிஎம் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்து எடுத்திருந்தோம். ஸோ நம்ம மிட் லெவலாக என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 105. அகைன் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 63 கொடுத்துருந்தோம் நேற்று. S2 வந்து பார்த்தீங்கன்னா 47 கொடுத்துருந்தோம். S3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 31 அப்படின்ற லெவல் வந்து கொடுத்துருந்தோம். சரியா? ஸோ அதே போல் R1 பார்த்தீங்கன்னா 163, R2 வந்து பார்த்தீங்கன்னா 204, R3 வந்து பார்த்தீங்கன்னா 245 அப்படின்ற லெவல் வந்து கொடுத்துருந்தோம். சரிங்களா? இது நம்ம நேற்று கொடுத்த லெவலு. ஸோ நம்மளுக்கு மார்க்கெட் ஓப்பனிங்லேருந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சைடு வேஸில் தான் இருந்தாங்க. சரியா? நம்மளுக்கு ஒரு சைடு வேஸ் மூவ்மெண்ட் தான் இருந்தாங்க. அதாவது நம்மளுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாமே வந்து சைடு வேஸ் தான் சொல்லணும். செகண்ட் ஹாஃப்ல தான் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு மூவ்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வரைக்குமே நம்மளுக்கு வந்து ஒரு சைடு வேஸில் தான் மார்க்கெட் வந்து என்ன செஞ்சது இருந்தது. ஓகேங்களா? ஸோ ஒரு 12:30 வரை. சரிங்களா? 12:30க்கு மேலே, அதாவது நம்மளுக்கு இங்கே அகைன் வந்து மீட் ஆனாங்க பார்த்தீங்களா? ஸோ இங்கே மீட் ஆனாங்க, இங்கே மீட் ஆனாங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து டாமினேட் பண்ணல, இந்த இடத்துல மீட் ஆனாங்க. அதில் தான் நம்மளுக்கு வந்து என்ன செஞ்சிருக்காங்க, டாமினேட் பண்ணிட்டு புட் ஆப்ஷன் வந்து மேலே வராங்க, கால் ஆப்ஷன் வந்து கீழே வராங்க. சரியா? ஸோ இந்த இடத்துல தான் நம்மளுக்கு வந்து ஒரு மூவ்மெண்ட்ன்றது வந்து கிரியேட் ஆகுது 12:30 மணிக்கு மேலே. அதாவது நம்மளுக்கு செகண்ட் ஹாஃப்ல. சரிங்களா? செகண்ட் ஹாஃப்ல நம்மளுக்கு இங்கே 80 ரூபாயில இருந்து நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 120 ரூபாய் வந்து போறாங்க. ஸோ அதே சமயம் நம்மளுக்கு வந்து கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 80 ரூபாயில இருந்து மீட்டிங்க்கு அப்புறம் நான் சொல்றேன், இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து 60 ரூபான்ற ரேஞ்சுக்கு வந்து வராங்க. சரி, அந்த 63 ரூபாய் நம்மளுக்கு S1 support இருக்குது இல்லையா? ஸோ சப்போர்ட்டுக்கு வராங்க. ஸோ இந்த சப்போர்ட்டுக்கு கீழே வந்து யாரும் போவே இல்லை. கால் ஆப்ஷன் வந்து இந்த சப்போர்ட்டுக்கு கீழே என்ன செய்யல, போகல. இவங்க அந்த சப்போர்ட்டுக்கு கீழே போயிருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல மூவ்மெண்ட் வந்து கிடைச்சிருக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். ஸோ அவங்க சப்போர்ட்டுக்கு கீழே போல, இந்த சப்போர்ட்லேயே தான் என்ன பண்ணாங்க, மார்க்கெட்டு சப்போர்ட் எடுத்து சப்போர்ட் எடுத்து இதுல இருந்தா ரிவர்சல் வந்து ஆயிட்டாங்க. சரியா? அதாவது நிஃப்டி வந்து நம்மளுக்கு இந்த சப்போர்ட்டுக்கு S1 சப்போர்ட்டுக்கு கீழே வந்து மார்க்கெட் போகல. ஸோ அதுலேயே வந்து நம்மளுக்கு ரிவர்சல் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ நீங்க மார்க்கெட்ல கொஞ்சம் டிகேன்றது வந்து நடந்தது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு நிஃப்டியில் நடந்தது. ஸோ நிஃப்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது கம்மியான பாயிண்ட் மாதிரி தான் தெரியும். 62 ரூபாயிலிருந்து நம்மளுக்கு 95 ரூபாய் அந்த ரேஞ்ச் வந்து போயிருக்காங்க. சரிங்களா? சப்போர்ட்லேருந்து. ஸோ இதே இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சென்செக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எக்ஸ்பைரி இல்லையா? ஸோ சென்செக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நல்ல ஒரு மூவ்மெண்ட் வந்து இருந்தது. ஸோ இந்த சினாரியில வந்து நம்மளுக்கு இதே இதில் நம்மளுக்கு சென்செக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சரியான ஒரு மூவ்மெண்டம். சரிங்களா? 5 ரூபாயில இருந்து 150 ரூபா வரைக்கும் போனது. ஸோ அது நம்ம இதை பேஸ் பண்ணி கூட நம்ம அதை கூட பார்க்க முடியும். சரிங்களா? அதாவது நம்மளுக்கு சேம் ஸ்கிரிப்ட் தான், நிஃப்டியும் நம்மளுக்கு சென்செக்ஸும் சேம் ஸ்கிரிப்ட் தான், கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ நம்மளுக்கு இதே மூவ்மெண்டம் தான் அதுலேயும் வந்து இருக்கும். அதாவது நம்மளுக்கு இது எப்படி நம்மளுக்கு மூவ்மெண்டம் கொடுக்குதோ அதே சேம் மூவ்மெண்டம் தான் வந்து நிஃப்டி சென்செக்ஸ்லேயும் வந்து நம்மளுக்கு என்ன செய்யும், கொடுக்கும். ஸோ அதனால நம்மளுக்கு வந்து இதை பார்த்து கூட நம்ம சென்செக்ஸ் கூட என்ன செய்ய முடியும், பண்ண முடியும். சரிங்களா? ஓகே, இதுதான் நம்மளுக்கு வந்து இன்னைக்கு வந்து என்ன செஞ்சது மார்க்கெட்ல வந்து நடந்தது. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு நம்மளுக்கு என்ன நடக்கலாம், சரியா? நாளைக்கு வந்து நம்மளுக்கு என்ன லெவல் இருக்கலாம் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். நம்மளுக்கு எது ஏடிஎம் இருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். சரிங்களா?
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்து வந்திருக்கு. சரிங்களா? செட்டில்மெண்ட் ப்ரைஸில் நம்மளுக்கு எதில் வந்து ப்ரீமியம் வந்து டிஃப்ரெண்ட் கம்மியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,450. சரிங்களா? 25,450. அதில் தான் நம்மளுக்கு வந்து என்ன செய்யுது, டிஃப்ரெண்ட் கம்மியாக இருக்குது. புட் ஆப்ஷன் வந்து 70 ரூபாயில் இருக்குது. கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 90 ரூபாயில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ 25,450 அப்படின்ற லெவலில் தான் நம்ம என்ன செய்யணும், ஏடிஎம் வந்து எடுத்துக்கணும். சரிங்களா? ஸோ நம்ம அதை பேஸ் பண்ணி மார்க்கெட் வந்து லெவல்ஸ் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் என்ன கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 25,469 அப்படின்ற லெவல் வந்து நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சராக கிடைச்சிருக்கு. அதே சமயம் நம்மளுக்கு R1 வந்து பார்த்தீங்கன்னா 25,540 அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்கு. R2 வந்து பார்த்தீங்கன்னா 25,594 அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? அதே மாதிரி நம்மளுக்கு S1 வந்து பார்த்தீங்கன்னா 25,379, S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,312 அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? இந்த லெவல் வந்து நம்ம நாளைக்கு R1க்கு மேலே ஓப்பன் ஆனாலோ S1க்கு கீழே ஓப்பன் ஆனாலும் நம்மளுக்கு இந்த லெவல்ஸ் வந்து மாறும். சரிங்களா? ஆனால் சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல்ஸ் வந்து மாறாது. சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல்ஸ் வந்து அதே தான் இருக்கும். நம்மளுக்கு இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் மட்டும் நம்மளுக்கு என்ன செய்யும், மாறுபடும். சரிங்களா? இது நம்ம வந்து டெலிகிராம் குரூப்ல நம்மளுக்கு அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம ப்ரீமியத்தில் என்ன லெவல் இருக்கு அப்படின்றதையும் பார்த்துடலாம். ப்ரீமியம் நம்மளுக்கு வந்து அதே தான் 24,450 தான் எடுக்க போகிறோம். சரிங்களா? 24,450 தான் எடுக்க போகிறோம். ஸோ இன்னைக்கு மிட் லெவல் என்ன இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். சரியா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிட் லெவலாக வந்து 80 அப்படின்ற லெவல் வந்து கிடச்சிருக்கு. சரிங்களா? 80 ரூபாய் அப்படின்ற லெவல் வந்து நம்மளுக்கு மிட் லெவலாக இன்னைக்கு வந்து கிடச்சிருக்கு. R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 139, R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 174, R3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 209 அப்படின்ற லெவல் வந்து கிடச்சிருக்கு. சரிங்களா? அதே போல் நம்மளுக்கு S1 வந்து பார்த்தீங்கன்னா 41, S2 வந்து பார்த்தீங்கன்னா 31, S3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 20 அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? இன்னைக்கு நம்மளுக்கு மிட் லெவல் வந்து கிடைச்சது வந்து பார்த்தீங்கன்னா 80 ரூபாய் அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 25 பாயிண்ட். சரிங்களா? அதாவது நம்மளுக்கு 25 பாயிண்ட் என்ன பண்ணிருக்காங்க, டிகேன்றது இன்னைக்கு வந்து நடந்திருக்கு அப்படின்றது இதுல இருந்து தெளிவாக தெரியுது. சரியா? 25 பாயிண்ட். அதாவது நம்மளுக்கு நேற்று மிட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 105 அப்படின்றது கிடைச்சதா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 80 அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அப்போ இது மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும், 25 அப்படின்றது வந்து கிடைக்கும். சரியா? அப்போ அந்த 25 பாயிண்ட் தான் இன்னைக்கு வந்து என்ன நடந்திருக்கு, டிகே. சரிங்களா? டிகேன்றது வந்து நடந்திருக்கு. ஓகேங்களா? ஓகே, ஸோ இதுதான் நம்மளுக்கு வந்து நாளைக்குள்ள லெவலாக இருக்கும். சரிங்களா? நாளைக்கு வந்து எப்பவும் சொல்றது தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெவல்ஸ் வந்து நம்மளுக்கு என்ன செய்யாது, மாற போகிறது கிடையாது. நாளைக்கு இதே லெவல் தான் இருக்கும். மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆனாலும் சரி நாளைக்கு வந்து என்ன செய்யும், ப்ரீமியத்தில் இதே லெவல்ஸ் தான் இருக்கும். நம்மளுக்கு இண்டெக்ஸ்ல மட்டும் தான் என்ன செய்யும், லெவல்ஸ் வந்து மாறும். ப்ரீமியத்தில் இதே லெவல்ஸ் தான் நம்மளுக்கு வந்து ஒர்க் ஆகும். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரியா? நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.